ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. மஹாபாரதம் அத்தியாயம் 53. நகுஷன். பிரம்மஹத்தி தோஷத்தால் பீடிக்கப்பட்டு பதவியை விட்டு நீங்கின இந்திரன் எங்கேயோ போய் ஒளிந்து கொண்டான். தேவராஜ பதவியில் நகுஷன் அமர்ந்தான். முதலில் நகுஷன் நன்கு மதிக்கப்பட்டு வந்தான். பூலோகத்தில் அரசனாக இருந்தபோது அவன் சம்பாதித்த புகழும் புண்ணியமும் சில நாட்கள் வரையில் அவனை காப்பாற்றி வந்தன. பிறகு கெட்ட காலம் ஆரம்பித்தது. தேவராஜ பதவியை அடைந்துவிட்ட கர்வம் அவன் அடக்கத்தையும் சீலத்தையும் கெடுத்து விட்டது. ஸ்வர்கலோகம் சுகானுபவ உலகமானபடியால் நகுஷன் தன் மனத்தை அந்த அனுபவங்களில் செலுத்தினான். காமசித்தனாகிவிட்டான். ஒரு நாள் இந்திரனுடைய மனைவியாகிய சசிதேவியை பார்த்து மோகம் கொண்டான். துஷ்ட புத்தி அடைந்த நகுஷன் சபையில் கூடினவர்களை பார்த்து கேட்கலானான். தேவராஜனுடைய மகிஷியாகிய சசிதேவி என்னை ஏன் அடையவில்லை? நானல்லவோ இப்போது இந்திரன். சீக்கிரம் இந்திராணியை என் கிரகத்திற்கு அனுப்புவீர்களாக என்று உத்தரவிட்டான். இந்த விஷயம் இந்திராணிக்கு தெரிந்து துக்கமும் கோபமும் அடைந்தாள். உடனே தேவ புரோகிதரிடம் சென்று, குருவே, என்னை இந்த கொடியவனிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று புலம்பினாள். பிருகஸ்பதி அபயதானம் செய்தார். பயப்பட வேண்டாம், இந்திரன் சீக்கிரம் வந்து விடுவான். நீ இங்கேயே இரு, உன் புருஷனை மறுபடியும் அடைவாய் என்றார். சசிதேவி தன்னுடைய விருப்பத்திற்கு இணங்கவில்லை என்பதும் பிருகஸ்பதியிடம் சரணம் புகுந்து அவருடைய கிரகத்தில் இருக்கிறாள் என்பதும் அறிந்து நகுஷன் கோபம் கொண்டான். நகுஷனுடைய சினத்தைக் கண்டு தேவர்கள் அஞ்சினார்கள். தேவராஜனே, கோபித்துக் கொள்ளாதீர்கள். நீர் கோபம் கொண்டால் உலகமே வருந்தும். சசிதேவி பிறருடைய மனைவி, அவளை நீர் விரும்பலாகாது. தர்மத்தை காப்பாற்றுவீராக என்றார்கள். காம மயக்கம் கொண்ட நகுஷன் தேவர்களுடைய சொல்லை கேட்கவில்லை. அவர்களுடைய பேச்சை தடுத்து, முன்னர் இந்திரன் அகலிகையை தீண்டின காலத்தில் உங்களுடைய தர்மம் எங்கே மறைந்திருந்திருந்தது? அப்போது ஏன் நீங்கள் அவனை தடுக்கவில்லை? என்னை மாத்திரம் ஏன் இப்போது தடுக்கிறீர்கள்? தவத்திலிருந்த விஸ்வரூபனை அவன் கொன்றபோது நீங்கள் என்ன செய்தீர்கள்? விருத்திரனை வஞ்சித்து கொன்றவனை நீங்கள் ஏன் பொறுத்தீர்கள்? சசிதேவி என்னை வந்து அடைவதே அவளுக்கு நலம். அவளை சமாதானப்படுத்தி என்னிடம் ஒப்புவிப்பதே உங்களுக்கு க்ஷேமம் என்று கட்டளையிட்டான்.
தேவர்கள் நகுஷனுடைய கோபத்திற்கு பயந்து பிருகஸ்பதியிடம் சமாதானம் சொல்லி இந்திராணியை எப்படியாவது நகுஷனிடம் சேர்த்து விடுவது என்று நிச்சயித்தார்கள். எல்லோரும் சேர்ந்து அவளிடம் போனார்கள். போய் நகுஷனுடைய பிரதாபத்தை சொல்லி இந்திராணியை தேவராஜனுடைய விருப்பத்திற்கு இசைய வேண்டும் என்று வற்புறுத்தினார்கள். பதிவிரதையான சசிதேவி நடுங்கினாள். ஐயோ, என்னால் முடியாது, உம்மை சரணமடைகிறேன் பிராமணரே, என்னை காப்பாற்றும் என்று பிருகஸ்பதியிடம் அலறினாள். பிருகஸ்பதி அவளை தேற்றி, சரணமடைந்தவர்களை சத்ருவினிடம் காட்டிக் கொடுக்கின்றவன் நசித்துப் போவான். பூமியில் அவன் நட்ட விதயம் கூட முளைக்காமல் நசித்துப் போகும். உன்னை நான் கைவிட மாட்டேன். நகுஷனுக்கு விநாச காலம் நெருங்கிவிட்டது, நீ பயப்படாதே. கால விசேஷத்தால் உண்டான சங்கடமான துகால விளம்பத்தால் தீர்த்து கொள்ளப்படும் என்று பொருள் செறிந்த சொல்லை சொல்லி கஷ்டத்தினின்று தப்புவதற்கான வழியை குறிப்பிட்டார். மகா புத்திசாலியான சசிதேவியும் அதை தெரிந்து கொண்டு தைரியமடைந்து நகுஷனிடம் போனாள். சசிதேவியை கண்டதும் கர்வத்தினாலும் காமத்தினாலும் மதியிழந்துவிட்ட நகுஷன் இந்திராணி தன்னிடம் வந்துவிட்டாள் என்று தாங்காத களிப்படைந்து, ஹே அழகியே, மூன்று உலகங்களுக்கும் நான் அதிபதி, நீ பாபத்துக்கு பயப்பட வேண்டாம், என்னை பதியாக அடைவாயாக என்றான். துஷ்டனுடைய சொல்லை கேட்டு பதிவிரதையான இந்திராணி மறுபடியும் நடுங்கினாள். பிறகு மனதை ஸ்திரப்படுத்தி கொண்டு, தேவராஜனே, நான் உம்மை அடைய வேண்டியவளே. ஆயினும் ஒரு விண்ணப்பம். இந்திரன் இருக்கிறானா இல்லை மாண்டானா? இருந்தால் அவன் இருப்பிடம் எங்கே? இதை நான் விசாரித்து தேடி பார்த்தும் அவன் அகப்படாமல் போனால் பிறகு என் மேல் தோஷம் இருக்காது, உம்மை சேருவேன் என்றாள். நகுஷன் மகிழ்ச்சியடைந்தான். நீ சொல்வது சரியே, தேடிவிட்டு அவசியம் வந்துவிடு, வாக்குதத்தத்தை தவறாதே என்றான். இவ்வாறு ஒப்புக்கொண்ட சசிதேவியை பிருகஸ்பதியின் வீட்டிற்கு அனுப்பினான். தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் சென்று நகுஷனை பற்றி சொல்லி, நாதனே, விருத்ராசுரனை சம்ஹரித்த வீரியம் உம்முடையது. ஆனால் இந்திரன் பிரம்மஹத்தி தோஷமடைந்து பீடிக்கப்பட்டு உலகத்தாரின் அபவாதத்திற்கு பயந்து மறைந்து கிடக்கிறான். அவனுக்கு விமோசனம் சொல்லும் என்று பகவானை வேண்டினார்கள். என்னை ஆராதிக்கட்டும், அவன் பரிசுத்தனாவான், துஷ்ட புத்தி அடைந்த நகுஷன் நாசமடைவான் என்றார் நாராயணர். இந்திராணி கற்பு கடவுளை வேண்டிக் கொண்டு அந்த தேவதையின் அருளால் இந்திரனுடைய இருப்பிடத்தை அடைந்தாள். மானச சரோவரத்தில் ஒரு தாமரை கொடியின் தண்டினுக்குள் ஒரு நூலில் தன் தேகத்தை அணுமாத்திரமாகச் செய்து கொண்டு வாசம் செய்து கொண்டிருந்தான். எப்போது பாவம் தீர்ந்து நல்ல நாள் வரும் என்று தவம் செய்து கொண்டிருந்த தன் பதியின் நிலைமையை பார்த்து சசிதேவி துக்கம் பொறுக்க முடியாமல் அழுதாள். தனக்கு உண்டான கஷ்டங்களை இந்திரனிடம் தெரியப்படுத்தினாள். இந்திரன் அவளுக்கு தைரியம் சொல்லி, பாபம் செய்ய துணிந்த நகுஷனுடைய காலம் வெகுவாக நெருங்கிவிட்டது. நீ ஏகாந்தமாக நகுஷனிடம் சென்று அவனுடைய விருப்பத்திற்கு இணங்கினதாகவே அவனிடம் சொல். ரிஷிகள் தூக்கிய பல்லக்கில் அவனை உன்னுடைய இருப்பிடத்திற்கு வரச் சொல்லு, நகுஷன் அழிவான் என்று சொல்லி அனுப்பினான். அவளும் இந்திரன் சொன்னவாறு நகுஷனிடம் சொன்னாள். சொன்னபடி தவறாமல் வந்துவிட்டாள் என்று நகுஷன் மிக்க மகிழ்ந்து, ஹே கல்யாணி, நீ என்ன விரும்புகின்றாயோ அதை செய்ய நான் காத்திருக்கிறேன். சத்திய பிரதிஜை தவறாமல் வந்திருக்கிறாய் என்றான் மூடன். ஆம், வந்துவிட்டேன். நீரே எனக்கு பதியாகப் போகிறீர். ஜகத்துக்கு நீர் அதிபதி அல்லவா? எனக்கு பிரியமான ஒரு காரியம் செய்ய வேண்டும். மகாவிஷ்ணுவுக்கும் ருத்ரனுக்கும் தேவாசுரனுக்கும் இல்லாத ஒரு வாகனத்தை அமைத்து கொண்டு நீர் கம்பீரமாக என் இருப்பிடம் வர வேண்டும். பிரபுவே, சப்தரிஷிகள் உம்மை பல்லக்கில் தூக்கி வர வேண்டும். நான் எதிர்கொண்டு அழைத்து கொள்ள வேண்டும் என்றாள். கற்பனா சக்தியில் சிறந்த அழகியே, நல்ல யோசனை சொன்னாய். நீ விரும்பும் வாகனம் மிகவும் அபூர்வமான வாகனமாகும். எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது. யாரை பார்க்கிறேனோ அவனுடைய தேஜஸ் என்னை வந்து சேரும் என்கிற வரத்தை அடைந்திருக்கும் என்னை மகர்ஷிகள் தூக்கிச் செல்வது நன்றாக பொருந்தும். நீ சொன்னவாறே செய்கிறேன் என்று சொல்லி அவளை அனுப்பிவிட்டு மதோன்மத்தனான நகுஷன் மகர்ஷிகளை அழைத்து தம் பல்லக்கை சுமக்கச் சொன்னான். இந்த பாபச் செயல்களைக் கண்டு மூன்று உலகங்களும் பயந்து நடுங்கின. பல்லக்கில் ஏறிச் செல்ல செல்ல பாபத்தின் வேகம் அதிகரித்தது. சசிதேவியின் அழகிய தோற்றத்தை மனதில் சிந்தனை செய்து கொண்டு அவளை சீக்கிரம் அடைய வேண்டும் என்று நகுஷன் ஆத்திரப்பட்டான். பல்லக்கை தூக்கிய முனிவர்களை வேகமாக நடக்கும்படி அடிக்கடி சொன்னான். தூக்கிச் சென்ற ரிஷிகளில் ஒருவரான அகஸ்தியரை காலால் உதைத்து சர்ப்ப சர்ப்ப என்று அதட்டினான். சர்ப்ப சர்ப்ப என்றால் நட நட என்று பொருள்படும்படியான வேக குறிப்பு. ரிக்ஷா ஓட்டுபவர்களை போ போ என்று சிலர் சொல்லுவது போல அகஸ்தியரை உதைத்ததும் நகுஷனுடைய பாபபாரம் பூர்ணமாயிற்று. அதமனே, நீ ஸ்வர்க்கத்திலிருந்து வீழ்வாய். சர்ப்ப சர்ப்ப என்று முனிவர்களை அதட்டிய நீ மலை சர்ப்பமாகி பூமியில் விழக்கடவாய் என்று சபித்தார் அகஸ்தியர். அந்த க்ஷணமே நகுஷன் தலைகீழாக வீழ்ந்தான். மலைப்பாம்பாக பிறப்பெடுத்த சாப விமோசனத்துக்காக பல்லாண்டு காத்து கிடந்தான் அவன். இந்திரன் மறுபடி தேவராஜ பதவியில் அமர்ந்தான். சசிதேவியும் ஆறுதல் அடைந்தாள். இவ்வாறு இந்திரனும் இந்திராணியும் பட்ட கஷ்டங்களை யுதிஷ்டிரனுக்கும் திரௌபதிக்கும் மாமனான சல்யன் உபப்ளாவிய நகரத்தில் சொல்லி அவர்களுடைய துயரத்தை ஆற்றினான். பொறுத்தார்க்கு வெற்றி உண்டு. செல்வப் பெருக்கினால் மதம் கொண்டவர்கள் நாசமடைவார்கள். இந்திரனும் அவனுடைய பத்னியும் துக்கம் அடைந்தது போல் நீயும் திரௌபதியும் உன் சகோதரர்களும் சொல்லொணாத கஷ்டங்களை அடைந்தீர்கள். அவையெல்லாம் தீர்ந்து ராஜ்யத்தை சீக்கிரம் அடைவாய். துஷ்ட புத்தியுள்ள கர்ணனும் துரியோதனனும் நகுஷனைப் போல் நாசமடைவார்கள் என்றான் சல்லியன். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.